Aachi Royal Gulab Jamun Packs, ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
நேற்று ஒரே நாளில் ஏமனினுடைய ஹவுத்தி போராளிகள் இஸ்ரேலினுடைய 5 இடத்தை நோக்கி மிகப்பெரிய ஒரு தாக்குதல் நடத்தியிருக்காங்க. இந்த 5 இடங்கள்ல 2 இடங்கள் இராணுவ முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு பகுதியாக இருக்கு. இதுவரைக்கும் ஹவுத்திகள் நடத்திய தாக்குதல்லையே இந்த தாக்குதலானது மிகப்பெரிய அளவுக்கான ஒரு பாதிப்பை இஸ்ரேலுக்கு ஏற்பட்டிருக்கு. ஹவுத்தி போராளிகளினுடைய இந்த தாக்குதலினுடைய பின்னணி என்ன, இஸ்ரேலுக்கு என்னென்ன மாதிரியான பாதிப்புகள் ஏற்பட்டிருக்கு, இந்த தாக்குதலுக்கு பிறகு ஹமாசுடன் அமெரிக்கா ஒரு முக்கியமான ஒரு பேச்சுவார்த்தையை நடத்தியிருக்காங்க. இது எல்லாத்த பத்தியுமே இந்த காணொலியில நம்ம தெளிவா பார்க்கலாம்.
Yasco shirts and dhotis.
இஸ்ரேலுக்கும் ஹவுத்தி போராளிகளுக்கும் இடையில கடந்த மாத இறுதியிலிருந்து மிகப்பெரிய அளவுக்கான மோதல்கள் நடைபெற்று கொண்டே இருக்கு. இது தொடர்பாக நம்மளுடைய மின்னம்பலத்திலேயே பல்வேறு விதமான காணொலிகளை நம்ம போட்டுக்கிட்டு இருக்கோம். இந்த நிலையில கடந்த மாதம் இறுதியில ஏமனினுடைய தலைநகரான சனாவுல இஸ்ரேல் ஒரு மிகப்பெரிய ஒரு தாக்குதலை நடத்தியிருக்காங்க. அந்த தாக்குதல்ல ஹவுத்தியினுடைய பிரதமர் உட்பட பல்வேறு அமைச்சர்கள் உயிரிழந்திருக்காங்க. ஸோ இவ்வளோ பெரிய பாதிப்பு ஏமனினுடைய ஹவுத்தி போராளிகளுக்கு நடந்திருக்கு. இதற்கு மேல நம்மளை தாக்க மாட்டாங்கன்னு நினைச்சிட்டு இருந்த இஸ்ரேலுக்கு தான் ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சி உண்டாகியிருக்கு. அது என்னன்னா, இந்த மாதம் தொடக்கத்திலிருந்து 5ஆம் தேதி வரைக்குமே 5 நாட்கள்ல கிட்டத்தட்ட 6க்கும் மேற்பட்ட தாக்குதலை ஹவுத்தி போராளிகள் தொடர்ச்சியாக இஸ்ரேல் மேல நடத்திக்கிட்டே வந்தாங்க. அது இஸ்ரேலினுடைய டெல்லவீவா இருக்கட்டும் அல்லது இஸ்ரேலினுடைய பொருளாதார நகரமான ஹைஃபாவா இருக்கட்டும், இந்த மாதிரியான பல்வேறு விதமான தாக்குதல்களை ஒரு பக்கம் நடத்திக்கிட்டு இருந்தாங்க. அதே போல இஸ்ரேலில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான விமான நிலையமான பென்குரியன் விமான நிலையத்தின் மீதும் அந்த தாக்குதலை நடத்தியிருக்காங்க. ஒவ்வொரு நாளுமே லட்சக்கணக்கான நபர்கள் பயணிக்கக்கூடிய ஒரு விமான நிலையமாகவும் இருக்கு. அதன் பிறகு ஒரு நாள் கேப் வந்து ஏமன் வந்து விட்டாங்க. குறிப்பா செப்டம்பர் 6ஆம் தேதி வந்து மிலாடி நபி, இஸ்லாமியர்களினுடைய மிக முக்கியமான ஒரு நாள். அந்த நாள்ல வந்து ஏமன்ல மிகப்பெரிய அளவுக்கான கொண்டாட்டங்கள் வந்து நடைபெற்றது. ஒரு பக்கம் மிகப்பெரிய அளவுக்கான இழப்புகள் ஏற்பட்டிருந்தாலும் அந்த ஒரு கொண்டாட்டம், குறிப்பாக மிலாடி நபி அன்னைக்கு ஏமன் நடந்த அந்த ஒரு கொண்டாட்டம் அப்படின்றது மக்கள் உலகுக்கும் குறிப்பாக இஸ்ரேலுக்கும் ஒரு விஷயத்தை வந்து சொல்ல விரும்புறாங்க. நாங்க என்னைக்குமே பாலஸ்தீனத்துக்கு ஆதரவாகத்தான் இருப்போம் அப்படின்ற ஒரு விஷயத்தை. அதன் பிறகு நேற்று செப்டம்பர் 7ஆம் தேதி அன்னைக்கு ஹவுத்தி போராளிகள் மீண்டும் இஸ்ரேலின் மீது ஒரு தாக்குதலை நடத்தியிருக்காங்க.
இப்போ ஹவுத்திகள் நடத்திய தாக்குதலை நம்ம பார்த்தோம்னா கிட்டத்தட்ட ஒரு 5 இடத்துல இந்த தாக்குதலை நடத்தியிருக்காங்க. அதை ஒவ்வொன்றா பார்த்தோம்னா முதல்ல ரமான் அப்படின்ற ஒரு விமான நிலையம் இருக்கு இஸ்ரேலினுடைய தெற்கு பகுதியில. அந்த இடத்துல ஒரு ஆளில்லா ட்ரோனை வந்து அவங்க ஏவுறாங்க. அந்த ட்ரோன் அப்படின்றது வந்து ரமான் விமான நிலையத்தை நோக்கி மிகப்பெரிய அளவுக்கான தாக்குதலை ஏற்படுத்தியிருக்கு. இந்த ஒரு தாக்குதல்ல கிட்டத்தட்ட 2 பேர் வந்து படுகாயம் அடைஞ்சதாக வந்து அல் ஜசீரா ஊடகம் வந்து பதிவு பண்றாங்க. இந்த தாக்குதலுக்கு அப்புறமா இஸ்ரேல் அரசாங்கம் அந்த விமான நிலையத்தை தற்காலிகமாக மூடுறாங்க. அதன் பிறகு என்ன நடந்திருக்குன்னா 3 ட்ரோன்கள், ஆளில்லா ட்ரோன்களை வந்து பயன்படுத்தி இஸ்ரேலினுடைய ராணுவ தளம் வந்து ஒரு 2 இருக்கு, மிகப்பெரிய அளவுக்கான ஒரு தாக்குதலை ஏமனினுடைய ஹவுத்தி போராளிகள் நடத்தியிருக்காங்க. அந்த இடம் வந்து குறிப்பாக இஸ்ரேலினுடைய முக்கிய ஆயுத கிடங்குகளும் அந்த இடத்துல இருக்கு. இந்த ஒரு தாக்குதல், அதாவது நாங்க நடத்திய இந்த தாக்குதல்னால அமெரிக்கா மற்றும் இஸ்ரேலினுடைய எந்த டெக்னாலஜியாலையும் தடுக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு ஹவுத்தி போராளிகள் சொல்றாங்க. அதன் பிறகு இஸ்ரேலினுடைய ஒரு முக்கிய தளமான அஷ்கலான்லயுமே வந்து ஒரு ட்ரோன் தாக்குதலை அந்த இடத்துல நடத்துறாங்க. அந்த ஒரு தாக்குதலையும் நாங்க சக்சஸ்ஃபுல்லா நடத்தியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு ஹவுத்திகள் சொல்றாங்க. இதன் பிறகு லோட் விமான நிலையம் அப்படின்ற ஒரு விமான நிலையம் இருக்கு. அதுவுமே இஸ்ரேலினுடைய தெற்கு பகுதியில அமைஞ்சிருக்கு. அங்கேயுமே ஒரு ட்ரோன் தாக்குதலை அவங்க நடத்துறாங்க. அதன் பிறகு 2 ட்ரோன் தாக்குதலை வந்து அஸ்டோஸ் ஏரியா அப்படின்னு ஒண்ணு இருக்கு, அந்த இடத்துலயுமே ஹவுத்தி போராளிகள் அந்த தாக்குதலை நடத்துறாங்க. ஒட்டு மொத்தத்துல இந்த ஒரு தாக்குதல்ல வந்து ஹவுத்தி போராளிகள் 8 ட்ரோன்களை வந்து இஸ்ரேல் மேல ஏவிருக்காங்க. சோ இதுதான் ஹவுத்தி போராளிகள் தரப்புல இருந்து சொல்லப்படக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. இப்போ இஸ்ரேல் தரப்புல இருந்தும் சரி அல்லது அல் ஜசீரா மாதிரியான ஊடகங்கள்ல என்ன மாதிரியான செய்திகள் வெளியிட்டிருக்காங்கன்னா, இஸ்ரேலினுடைய ஜெருசலம் போஸ்ட் அப்படின்ற ஒரு ஊடகம் இருக்கு. அதுல அவங்க சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம் தான் இஸ்ரேலினுடைய அந்த ராணுவம் எந்த அளவுக்கு ஒரு பலவீனமா இருக்கு அப்படின்றத வந்து தெள்ள தெளிவா காட்டுறது. அதுல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, we are observed a significant decline in Israeli air defense capability following the 12-day war with Iran. அதாவது இஸ்ரேலினுடைய அந்த வான் பாதுகாப்பு மிகவும் வலுவானதாக இருக்குன்னு சொல்லி இத்தனை நாட்களாக இஸ்ரேல் வந்து தொடர்ச்சியா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இஸ்ரேலுக்கு மிகப்பெரிய ஒரு அவமானமும் சரி ஒரு தோல்வியும் எங்க அடைஞ்சிருக்காங்க அப்படின்னா, கடந்த ஈரானோட நடந்த அந்த 12 நாள் யுத்தத்துல பல்வேறு விதமான ஈரானினுடைய அந்த ஏவுகணையை தடுக்க முடியாம தோல்வியை அடைஞ்சிருக்காங்க. அதனினுடைய ஒரு தொடர்ச்சியாக ஏமனினுடைய ஹவுத்தி போராளிகள் தொடர்ச்சியாக நடத்தக்கூடிய இந்த ஒரு ட்ரோன் தாக்குதலை இஸ்ரேல்னால வந்து கட்டுப்படுத்தவே முடியல அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து ஜெருசலம் போஸ்ட் வந்து இந்த இடத்துல குறிப்பிடுறாங்க. அப்போ அன்னையிலிருந்தே இஸ்ரேலினுடைய இந்த முகத்திரை அப்படின்றது கிழிக்கப்பட்டே வந்துட்டு இருக்கு. அதன் பிறகு அல் ஜசீராவிலையும் இதே மாதிரியான ஒரு தகவலை சொல்றாங்க. அதுல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, the Yemeni drone Entered the airspace and reached its target without being intercepted or detected அப்படின்றது. அதாவது ஏமனினுடைய அந்த ட்ரோன்கள் தொடர்ச்சியாக இஸ்ரேல் மேல வந்துகிட்டே இருக்கு. பொதுவாக இஸ்ரேலை பொறுத்த வரைக்கும் ட்ரோன்களோ அல்லது மிசைல்களோ வந்தது அப்படின்னா ஒரு சைரன் அப்படின்றது வந்து அலர்ட் கொடுக்கும். ஸோ அந்த அலர்ட் மூலமாக இஸ்ரேலினுடைய ராணுவமும் சரி அல்லது பொதுமக்களும் சரி எந்நேரமும் வந்து எச்சரிக்கையாக இருப்பாங்க. ஒருவேளை ட்ரோன் அப்படின்றது வந்தா கூட அந்த இடத்துல இருந்து தப்பிக்கிறதுக்கான சில முயற்சிகளை அவங்க முன் தயாரிப்போட இருப்பாங்க. ஆனால் ஏமன் நடத்திய இந்த ஒரு ட்ரோன் தாக்குதல் அப்படின்றது வந்து எந்த விதமான ஒரு இடைமறிப்பும் வந்து செய்யப்படலை. அதே போல ட்ரோன் வருதா அப்படின்றதையும் டிடெக்ட் பண்ண முடியல அப்படின்றதையும் வந்து அல் ஜசீராவில் குறிப்பிட்டிருக்காங்க. இப்போ இந்த ஒரு தாக்குதல்ல வந்து மற்றொரு முக்கியமான விஷயம் அல் ஜசீராவில் என்ன குறிப்பிடுறாங்கன்னா, ரமான் விமான நிலையத்தை நோக்கி மிகப்பெரிய அளவுக்கான ஒரு தாக்குதல் அப்படின்றது நடைபெற்றது. கிட்டத்தட்ட 3 ட்ரோன்களுக்கு மேல இஸ்ரேலை நோக்கி வந்தது. அதுல 2 வந்து நாங்க தடுத்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இஸ்ரேல் ராணுவம் சொல்றாங்க. ஆனால் மூன்றாவது ட்ரோன் வந்து என்ன ஆச்சு அப்படின்றது குறித்து இஸ்ரேல் ராணுவம் எந்த விதமான தகவலும் சொல்லவே இல்லை அப்படின்றது சொல்றாங்க. நேத்து இந்த தாக்குதல் நடைபெற்ற இந்த சூழல்லையே வந்து நாங்க எல்லா விதமான ட்ரோன்களையும் வந்து நாங்க தடுத்து நிறுத்திட்டோம். அதே மாதிரி இஸ்ரேல் எல்லையிலேயே, அதாவது இஸ்ரேல் எல்லைக்கு வரத்துக்கு முன்னாடியே நாங்க தடுத்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு IDF Twitter பதிவுல வந்து தொடர்ச்சியா அவங்க சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. ஆனால் ஏமனினுடைய ஹவுத்தி போராளிகள் நடத்திய இந்த தாக்குதல் மிகப்பெரிய அளவுக்கான ஒரு பாதிப்பை ஏற்பட்டிருக்குன்னு சொல்லிட்டு இஸ்ரேல்ல இருந்து பல பேர் வந்து பதிவிட்டுக்கிட்டே இருக்காங்க. அந்த ரமான் விமான நிலையத்துல எந்த மாதிரியான தாக்குதல் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பல்வேறு விதமான காணொலிகள் ஒவ்வொன்றாக வெளியில வந்துகிட்டே இருக்கு. அப்போ இஸ்ரேலினுடைய அந்த ஏர் டிஃபென்ஸ் அப்படின்றது கிட்டத்தட்ட தோல்வி அடையக்கூடிய சூழல்ல இருக்கு அப்படின்றது இந்த நிகழ்வின் மூலமாக நமக்கு ரொம்பவே தெளிவா தெரியுது. அப்ப ஹவுத்திகள் நடத்தக்கூடிய இந்த தாக்குதலானது மிகப்பெரிய அளவுக்கான ஒரு பிரஷரை இஸ்ரேல் அரசாங்கத்துக்கு தொடர்ச்சியாக ஏற்பட்டுக்கிட்டே இருக்கு. ஒரு பக்கம் அமெரிக்கா ஹவுத்தி போராளிகள் கிட்ட இஸ்ரேல் மீதான இந்த தாக்குதலை நீங்க நிறுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் ஹமாஸ் கிட்டயுமே இந்த சீஸ்ஃபயர் குறித்து உங்ககிட்ட நாங்க பேச்சுவார்த்தை நடத்துறோம் அப்படின்னு சொல்லிட்டு அமெரிக்கா ஒரு பக்கம் இப்போ இறங்கி வந்திருக்காங்க. வெளியில ஹமாஸ்க்கு நாங்க மிகப்பெரிய எச்சரிக்கை கொடுக்கிறோம் அப்படின்னு சொல்லி அமெரிக்கா ஒரு பக்கம் சொன்னாலும் கூட இத்தனை நாட்களாக அமைதியாக இருந்த அமெரிக்கா இப்போ ஹவுத்திகள் நடத்தின இந்த தொடர் தாக்குதலுக்கு பிறகு இறங்கி வர வேண்டிய சூழலுக்கு இப்போ தள்ளப்பட்டிருக்காங்க. இறுதியா இஸ்ரேல் மீது ஹவுத்தி போராளிகள் நடத்திய இந்த தாக்குதல் குறித்து ஹவுத்தியினுடைய ஸ்போக்ஸ் பர்சனான சாரே அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்றதை இப்போ தமிழ்ல பார்க்கலாம். பாலஸ்தீன மக்களுக்கு ஆதரவாகவும் காசா பகுதியில் எங்கள் சகோதரர்களுக்கு எதிராக ஜியோனிஸ்ட் பகைவர்கள் புரியும் இனப்படுகொலைகள் மற்றும் பசியால் தண்டிக்கும் குற்றங்களுக்கு பதிலடி கொடுக்கவும் ஏமனின் உறுதியான நிலைப்பாட்டையும் வெற்றி போர் மற்றும் புனித ஜிஹாத் நிலைப்பாட்டையும் வலியுறுத்துகிறது. ஏமன் ஆயுதப்படைகளின் ட்ரோன் பிரிவு பல ஆளில்லா விமானங்களை பயன்படுத்தி இராணுவ நடவடிக்கைகளை மேற்கொண்டது. குறிப்பாக இஸ்ரேலினுடைய பல்வேறு முக்கியமான பகுதிகளை குறிவைத்து தாக்கப்பட்டன. முதலாவதாக ஒரு ட்ரோன் ரமோன் விமான நிலையத்தை தாக்கியது. அது நேரடியாக தாக்கி விமான நிலையத்தை நிறுத்த செய்தது. அங்கு விமான போக்குவரத்து முடங்கியது. அடுத்ததாக ஒரு ட்ரோன் அஷ்கெலோன் என்ற ஒரு முக்கியமான இடத்தை தாக்கியது. அதன் பிறகு மற்றொரு ட்ரோன் லித் விமான நிலையத்தை தாக்கியது. மேலும் 2 ட்ரோன்கள் அஸ்டோஸில் முக்கிய இலக்குகளை தாக்கியது. இந்த நடவடிக்கை அல்லாவின் அருளால் வெற்றிகரமாக இலக்குகளை அடைந்தது. பலவற்றை கண்டறியவும் தடுப்பதிலும் இஸ்ரேல் மற்றும் அமெரிக்காவின் பாதுகாப்பு முறைகள் தோல்வி அடைந்தன. ஏமனின் ஆயுதப்படைகள் தங்கள் இராணுவ நடவடிக்கைகளை மேலும் தீவிரப்படுத்துவார்கள். காசாவுக்கான ஆதரவு நிலைப்பாட்டில் இருந்து எப்போதும் பின்வாங்க மாட்டார்கள். விளைவுகள் எவ்வளவு ஆனாலும் சரி பின்வாங்க மாட்டார்கள். மேலும் ஏமன் அல்லாவின் அருளால் தனது ஆயுதங்களை மேலும் மேம்படுத்தி அதிக தாக்கமும் பயனும் கொண்டதாக உருவாகி கொண்டிருக்கிறது. அனைத்து விமான போக்குவரத்து நிறுவனங்களுக்கும் எச்சரிக்கை. பாலஸ்தீன ஆக்கிரமிக்கப்பட்ட நிலப்பரப்பில் உள்ள விமான நிலையங்கள் இனி பாதுகாப்பானவை அல்ல. அவை தொடர்ந்து குறிவைக்கப்படும். இதனால் ஏற்படும் எந்த பின் விளைவுகளுக்கும் ஏமனின் ஆயுதப்படைகள் பொறுப்பேற்காது. அவ்வாறே அந்த விமான நிலையங்களை உடனடியாக விட்டு விலகி மீண்டும் அங்கு திரும்பாமலும் இருக்க வேண்டும். ஜியோனிஸ்ட் கூட்டாளிகளுக்கு நாங்கள் சொல்வது, எங்கள் ஆயுதப்படைகள் உங்கள் முட்டாள் தலைவர்கள் உங்களுக்கு தரும் போலியான நம்பிக்கைகளை பொய்யாக மாற்றும். எங்களிடம் பாதுகாப்பு அமைப்புகளையும் நுணுக்கமான இலக்குகளையும் தாக்கும் திறன்கள் உள்ளன. விரைவில் வரும் நாட்களில் இதை நாங்கள் வெளிப்படுத்துவோம். அநியாயம் செய்தவர்கள் எவ்வாறு வீழ்த்தப்படுவார்கள் என்பதை விரைவில் அறிந்து கொள்வார்கள் என்ற உண்மையை சொன்னான் அல்லாஹ் மகத்தானவன். காசா மீது நடைபெறும் தாக்குதல் நிறுத்தப்படும் வரை, அதற்கு விதிக்கப்பட்ட முற்றுகை நீக்கப்படும் வரை ஏமன் தனது ஆதரவு நடவடிக்கைகளை தொடர்ந்து மேற்கொள்ளும். அல்லாஹ் எங்களுக்கு போதுமானவன், சிறந்த காவலன், சிறந்த துணை. ஏமனினுடைய ஹவுத்தி போராளிகள் நடத்திய இந்த தாக்குதல் குறித்து உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றதை கீழே கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. தொடர்ந்து இணைந்திருங்கள். இது உங்கள் மின்னம்பலம். நான் விஷால் பொலிவர். நன்றி, வணக்கம்.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
Yasko Shirts and Dhotis.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.